பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே,
இல்ல எங்களுக்கு வீரம் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிக்கிட்டோம்.
நீங்க எல்லாம் மைக் டெஸ்ட் பண்றது இல்லையா, அது மாதிரிதான்.
தாய்மார்களே, என் தங்கத்தின் தங்கங்களே, தாய்க்குல சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் தன் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறாள் இந்த சைதை தமிழரசி.
வந்தாங்கப்பா, எகிரு.
கூட்டத்தோட வந்திருக்கீங்களாடா? நான் பழைய சைதை தமிழரசி இல்லடா, இப்ப பாதுகாப்புக்கு ரெண்டு பெரிய ரவுடிங்களோட வந்திருக்கேன். விட்டா உங்களை காடை சிரிக்கிற மாதிரி கிழி கிழி கிழிச்சிடுவானுங்க. Come on rowdies, come on.
ஐயோ
எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வர வேண்டும்.
அண்ணா, நாங்க சும்மா வேடிக்கை பார்த்தோம். மணி
யார் பாத்து செருப்புல அடிக்கிறத?
என்ன வேன் நேரம் என்ன வந்திருக்காங்க?
ஆமா, முன்னால போறோம், மூக்கு வாயில மண்ணை கவிடுவோம். அடிச்சிட வேண்டியதுதான். உட்கார்.
அடுத்த வேண்டியதா?
ஐயோ யோ யோ, என்ன இது?
குடியா.
எனக்கு பாதுகாப்பு கொடுப்பீங்கன்னு கூட்டிட்டு வந்தா இங்க வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க ஆம்பளைங்க இல்ல, உங்களுக்கு வீரம் இல்ல? ஓஹோ, ஒரு ரவுண்ட் அடிச்சா உங்களுக்கு வீரம் வருமா? குடியா, குடியா, அட குடியா.
வேணா வேணா, ஏற்கனவே 4 ரவுண்ட் அடிச்சிருக்கான், 5வது ரவுண்ட் அடிச்சா கதை வேற.
ஐயோ, அங்க செருப்பு தக்காளி பழக்கியா?
வேற சொல்ல கேளு.
குடியா,
வேணா வேணா. ஐயோ
இந்த குடி, குடியா.
ஐயோ,
இந்தா இந்தா, come on ready, come on. சோடா பாட்டில் எடுத்து போடு விளையாடு. Come on, come on. யோ, இங்க நீ என்ன பண்ற?
ஐ, தங்க வளவி அழகா இருக்குதியா?
அரே பகவான் தங்கம் இல்லை, இது ரோல்டு கோல்ட் பித்தளை வளையல் இது.
பித்தாள வளவியா?
ஆமாங்கோ.
ஏயா பித்தாள வளவி நீயே சொல்ற, அப்புறம் ஏன் பணம் கொடுத்த?
அரே அம்மா, நம்ம கடை மேல இல்லாத போ நம்ம தம்பி இருந்தா பொறுக்கி பையன், அவன் இது மேல பணம் கொடுத்துட்டான்.
உன் தம்பி பொறுக்கி பையனா?
அரேமா அது இல்லேமா.
என்ன பொறுக்கிங்கிற இல்லங்கிற?
அரே அம்மா, நம்ம பேச்சிலே நம்பிக்கை இல்லைனா இதே பாருங்கோ, ரசீது பாருங்கோ, உங்க புள்ள கையெழுத்து போட்டுக்கிறான்.
யாரு? என் மொத்த குட்டி கையெழுத்து போட்டிருக்கா? எங்க கொண்டா கொண்டா. ஏன் முடியம்மா, ராக்கம்மா, கன்னியம்மா, ஏன் ரமணி, எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. இந்த பாருங்க, என் புள்ள எவ்வளவு அழகா கையெழுத்து போட்டிருக்கான். பாரு பாரு பாரு.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூட்டுங்க கூட்டுங்க, போலீஸையும் கூப்பிடுங்க.
யார் பெரியமா போலீஸ் பிடிச்சு கொடுக்க போற? இந்த சேட்டானியா?
ஏன் தொப்பி திருடிட்டியா?
என் மொசக்குட்டி, இவ்வளவு அழகா நீதான் கையெழுத்து போட்டியா? என் ராசா,
நான் தான் பெரியமா போட சொன்னேன்.
என் தங்கம். இந்த சேட்டு பித்தாள வளவிக்கு பணத்தை கொடுத்து உங்களை ஏமாத்திருக்காண்டா.
அரேமா என்ன சொல்றேன், நம்மளே மாத்திரானா சார்ஜ் விடு போசியோ.
ஏய், யார் அவன் மம்பிள் கம்பிள் கும்பிள்ங்கிறவன்? எங்க ஊருக்கு நீங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, ஏன்டா தமிழ் பேச மாட்டேங்கிறீங்க?
தமிழங்கிட்ட வட்டி வாங்க தெரியுதுல்ல, தமிழ் கத்துக்கிட்டா என்னயா தப்பு?
கத்துக்க, முதல்லயே உரைச்சு பாத்திருந்தீங்கன்னா எங்களுக்கு இவ்வளவு பெரிய அவமானம் வந்திருக்குமா? என்னடா
எங்க குடும்பத்துக்கே வாழ்க்கையில இப்படி ஒரு அவமானம் ஏற்பட்டது இல்ல. ஏய், போங்கடா போங்கடா, எல்லாரும் கேட்ட நீங்க அவுத்து போட்டுட்டு ஆடுறா. போங்க.
எப்படிங்க நம்ம ஊமைய? டேய் சோலா, ஆயிரம் சொல்லு, ராஜவம்சம் ராஜவம்சம் தான்டா. சூட்டு கோட்டு போட்டவனே என் மருமகன் என்ன அழகா இருக்கான் பாரு. என்ன அப்படி பாக்குற? நான் பேசுறது உனக்கு புதுசா இருக்குல்ல? கவலைப்படாத, புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே மேல போயிருவேன். விஸ்வம், 25 வருஷமா இவனை நான் நினைச்ச மாதிரி வளர்த்ததுக்கு உனக்கு தாண்டா நன்றி சொல்லணும். அந்த நன்றி எப்படி சொல்ல போறேன் தெரியுமா? இந்த மாதிரி கையெழுத்த இவங்கிட்ட சொத்து பத்திரத்துல வாங்க போறேன். சொத்து பூரா எனக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு விடுதலை தான். புரியல? எத்தனை நாளைக்கு தான் இதை வச்சு நான் உங்களை மிரட்டிக்கிட்டே இருக்கிறது? இதுக்கு ஒரு மரியாதை வேணா. ஒரு நாளைக்கு வேலை முடிஞ்சோடனே சுட்டு தான் பாப்போன்னு சுட போறேன். ப ப ப விடுதலை. வட போலாம்.
டேய் சோலா, ரெஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கு இவனை இதே ட்ரெஸ்ஸோட நம்ம பங்களாவுக்கு கூட்டி வர வேண்டியது உன் பொறுப்பு. இத்தனை வருஷமா நான் அந்த சொத்துக்காக பட்ட கஷ்டம் இனிமே தான் தீரப்போகுது.
மன்னிச்சிருப்பா. இந்த இயந்திர விபத்துல அவங்களோட எடுத்து என்னால போராட முடியல, என்னால உன்னை காப்பாற்ற முடியல. இந்த விஸ்வ உயிரோடு இருக்கிற வரைக்கும் உன்னை சாகடிக்க விட மாட்டேன்.
என்னையா இது? வீட்டுல யாரும் இல்லாத நேரத்துல உள்ள வந்து உட்கார்ந்துட்ட?
சரி படுத்துக்கிறேன். நான் கொடுத்த டைம் என்னோட முடிய போகுது. அசல் இந்த கையிலையும் வட்டி இந்த கையிலையும் எடுத்து வை. என்ன பாக்குற? உழைச்ச காசு தானே கேக்குறேன்.
ஆமா கிழிச்ச. அன்னைக்கு மீட்டிங்ல ரா பிச்சைக்கார மாதிரி லோ லோன் பாட்டு பாடி நாயா கொலைச்ச. நீ கெட்ட கேட்டு செய்யணும் வேற. ஆமா அது எப்படி எப்படி 100 அழுகுன முட்டை, தக்காளி, 100 சோடா, பிஞ்ச செருப்பு.
தமிழராசி, ஏற்கனவே நீ கொடுத்த வளையல் துருப்பிடிச்சு போய் சேட்டைக்கு வீட்டுக்கு முன்னாடி வந்து கலாட்டா பண்ணி எனக்கு என்னோட உயிர் நண்பன் மணிக்கும் மூக்கு வாயில ரத்தம்.
யா, இதுக்கு ஒரு நாள் சமாளிச்சுக்க, நாளைக்கு பாக்கலாம்.
நாளைக்கு எதுக்கு இப்ப பாக்கலாமே. பைசா, டப்பு, துட்டு, மணி.
ஐயோ வந்து
நான் ஏன் பாக்கெட்ல கை விடுறதா நினைச்சிட்டேன்.
உன்னோட பெரிய தொல்லையா போச்சியா? இப்ப பணமா என்கிட்ட இல்லையா? இருந்த ஒரே ஒரு வயிறு முக்குட்டி எங்கேயோ தொலைச்சு போட்டேன்.
வைரமுக்குத்தியா?
ஆமா.
ஒரிஜினலா? சொல்லி நானே தேடி இருப்பேன். எத்தனை பீட்ரூட், எத்தனை கேரட்?
அதெல்லாம் தெரியாது. அதோட விலை 2000.
2000 ரூபாயா? 2 lakhs. யா. மூக்குத்தி பூ மேல காத்து உக்காந்து பேசுதம்மா. ஒரு ஆஹா போடலாம்ல? அப்படி இல்லம்மா, ஒரு ஃபீலிங்கோட இங்கிருந்து வரணும். அது உட்கார்ந்து உள்ளூருதம்மா. விளையாட்டது பாஞ்சாலம் குறிச்சி. சின்ன சின்ன மூக்குத்தியா, வெள்ள கல்லு மூக்குத்தியா, கன்னி பெண்ணே உன் ஒய்யாரம் கண்டு கண்ணை சிமிட்டுற மூக்குத்தியா.
வேண்டாம், அப்படியே இழுத்து சாகட்டும்.
ஆக மாட்டேன்.
யோ என்னய்யா பாட்டு ரொம்ப தூரம் போகுது, பார்வை ரொம்ப கிட்டக்க வருது, என்ன விஷயம்?
புரிந்து கொண்டாயா? உன் பேச்சென்னும் பின்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக சொல்லோடு ஓடி வந்த என்னை ஏமாற்றாதே. செப்பு தமிழரசி, செப்பு.
தாவடிக்கிறியா?
கண்டது காதுல?
இல்லை தமிழரசி, இல்லை, காணாமலேயே காதல்.
யோ, சும்மா நெடு நெடுன்னு பனை மரம் மாதிரி வளர்ந்தா போறாதியா? ஆம்பளை கழகு வீரம் வீரன் தாய ஒரு பொண்ணு விரும்புவா. நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த மூக்குத்தி வா அதோட திருகாணி அளவுக்காவது உங்ககிட்ட வீரம் இருக்குதாயா?
வீரமா அப்படின்னா?
உனக்கு சொன்னா புரியாது.